ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல உழைப்பு அதிர்ஷ்டம் இதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம உழைப்பு இல்லாம அதிர்ஷ்டம் இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போலாம். நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பியே இருப்பதில்லை. எவன் ஒருவன் தன்னுடைய உழைப்பையும் நம்பிக்கையும் கைவிடாமல் செயலாற்றுகிறானோ அவனிடம் அதிர்ஷ்டம் தானாக வந்து சேரும். வெறும் அதிர்ஷ்டத்தை வைத்து மட்டுமே வெற்றி அடைந்தவர்கள் என்று எவரும் இல்லை. இதை தெளிவாக புரிந்து கொள்ள ஒரு குட்டி கதையை சொல்கிறேன், பார்க்கலாம். ஏழை வியாபாரி ஒருவன் தன்னுடைய குறைந்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்தி வந்தான். ஒரு நாள் அவன் வரும் வழியில் பழங்காலத்து நாணயம் ஒன்றை கண்டான். அந்த நாணயத்தின் நடுவிலே துளை ஒன்று இருந்தது. அந்த நாணயத்தை அதிர்ஷ்டம் என்று எண்ணினான். அந்த நாணயத்தை அவன் கோட்டில் போட்டுக்கொண்டான். அவனுக்கு மற்ற நாளை விட அந்த நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைத்தது. எல்லாம் நாணயம் கிடைத்த அதிர்ஷ்டம் என்று நினைத்தான். வீட்டிற்கு சென்று மனைவியிடம் நடந்ததை கூறினான். அடிக்கடி கோட்டில் இருக்கும் நாணயத்தை வெளியில் எடுக்காமல் தொட்டு பார்த்துக் கொள்வான். சில வருடங்களில் அவன் பெரும் செல்வந்தன் ஆனான். ஒரு நாள் தன் மனைவியை அழைத்து, எனக்கு அந்த நாணயத்தை பார்க்க வேண்டும் போல இருக்கிறது, என்னுடைய கோட்டை கொண்டு வா என்று கூறினான். அதில் துளை இல்லாத நாணயம் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். அவனுடைய மனைவிடம், இதில் நான் வைத்திருந்த துளையுடைய நாணயம் எங்கே என்று கேட்டான். அதற்கு மனைவி, என்னை மன்னித்து விடுங்கள், நான் அந்த கோட்டை எடுத்து தூசி தட்டும் போது எங்கோ விழுந்து விட்டது, எங்கு தேடியும் கிடைக்கவில்லை, அதற்கு பதிலாக இன்னொரு நாணயத்தை போட்டு வைத்தேன் என்று கூறினாள். இது எப்போது நடந்தது என்று வியாபாரி கேட்க, அந்த நாணயம் கிடைத்த மறுநாளே என்று மனைவி பதில் கூறினாள். அமைதியாக யோசித்த வியாபாரிக்கு புரிந்தது, அதிர்ஷ்டத்தை கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, தன்னுடைய நம்பிக்கையும் உழைப்பும் தான் என்பதை புரிந்து கொண்டு உற்சாகமாக அவனது பணியை தொடர்ந்தான். இந்த கதையில் சொன்னது போல அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை வைப்பதை விட நம்முடைய உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். முயற்சித்து பாருங்களேன். அதிர்ஷ்டத்திற்கே உழைப்புதான் நுழைவாய். எப்படி தெரியுமா? சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நாமாக இருக்க வேண்டும். அதற்கு உழைப்பு என்பது ஆணிவேராக இருப்பது அவசியம். ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் வாழ்க்கை இப்படி பின்னோக்கி செல்கிறதே என்று மனம் தளராமல் பின்னோக்கி இழுக்கப்படும் அன்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாயும் என்பதை மறக்க வேண்டாம். வாழ்க்கை பாதை மிகவும் கடுமையானது என்று எண்ணாமல் பாதை குறித்த நம் பார்வையை மாற்றி யோசித்து முன்னேற முயலலாம். சரியான தருணத்திற்காக காத்திருக்காமல் நாமே தருணத்தை சரியானதாக மாற்ற உழைப்பின் மூலம் முயற்சித்தால் போதும். உழைப்பு உடலை வலிமையாக்கும். இளமையில் உழைப்பை விதைக்க முதுமையில் வெற்றியை அறுவடை செய்யலாம் என்பார்கள். எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் நம்முடைய கடின உழைப்பு ஒன்று மட்டுமே தீர்வாக அமையும். மகத்தான செயல்களை செய்து சாதிக்க விரும்பினால் அதற்கு உழைப்பு ஒன்று மட்டுமே மூலாதாரமாகும். பிறர் மீது நம்பிக்கை வைப்பதை விட நம் உழைப்பின் நம்பிக்கை வைத்தால் பதவியும் அதிகாரமும் தானாகவே வந்து சேரும். அடிமையை போல் உழைப்பவன் அரசனை போல் வாழ்வான் என்ற பழமொழியே உண்டு. உழைப்பிற்கு என்றுமே தகுந்த மரியாதையும் பெருமையும் உண்டு. துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வது மேலானது என்று சுவாமி விவேகானந்தர் அவர்கள் கூறியுள்ளார். வாழ்வு உழைப்பினால் ஆனது. வாழ்க்கையின் இயல்பே உழைப்புதான். வாழ்நாளின் குறிக்கோள் இன்னதென்று நிர்ணயம் செய்து கொண்டு உறுதியுடன் தொடர்ந்து உழைக்க வாழ்வில் உன்னத நிலையை அடைய முடியும். உழைக்காது வாழ்பவர் பிறர் உழைப்பை திருடுபவர்கள் பிறருக்கு சுமையாக இருக்கிறார்கள்.
ஆழ்கடலின் மேல் புல் பூண்டுகள் மிதக்கும், செத்தைகள் மிதக்கும். ஆனால் முத்துக்கள் ஆழத்தில் தான் கிடைக்கும். முத்தை விரும்புபவர்கள் ஆழ்கடலில் மூச்சடைத்து மூழ்கித்தான் முத்தை எடுக்க வேண்டும். அதுபோல் வாழ்க்கையில் வெற்றியை விரும்புபவர்கள் கடுமையாக உழைக்கத்தான் வேண்டும். உழைப்பும் சுறுசுறுப்பும் இணையானவை. சுறுசுறுப்பு இருப்பின் அது உழைப்பை தூண்டும், சாதிக்க வைக்கும். உழைப்பில் இரண்டு வகை உண்டு. அறிவு உழைப்பு, மற்றொன்று உடல் உழைப்பு. இரண்டு உழைப்புகளுமே உயர்ந்தது தாழ்ந்தது என்று எதுவும் கிடையாது. அறிவை கொண்டு உழைத்து முன்னேறுவதும் உடலை வருத்தி கொண்டு முன்னேறுவதும் என இரண்டுமே போற்றப்படுபவைதான், மதிக்கப்படுபவைதான். அறிவு உழைப்பும் உடல் உழைப்பும் இணைந்து செயல்பட்டால்தான் நாடு வளரும். எனவே இதில் ஒன்றை ஒன்று தாழ்த்துவதோ உயர்த்துவதோ தவறு. சிலர் அதிர்ஷ்டத்தை நம்பி உழைப்பை கைவிடுகின்றனர். இது முற்றிலும் தவறு. அதிர்ஷ்டத்துக்கே உழைப்பு தான் நுழைவாயில் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உழைப்பு என்பது தன்னம்பிக்கையை வளர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். கற்பனை திறனை கொண்டு புதுமையான சிந்தனைகளை புகுத்தி சமூக அக்கறையுடன் உழைப்பை வெளிப்படுத்த நாமும் உயரலாம், நம் நாடு உயரும். உழைப்பின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் கனிகளோ இனிப்பானவை. மனதிற்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும். உழைப்பு நம் தேவைகளை பூர்த்தி செய்து நம் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும்.
DTGSN GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு அவங்களையும் பார்த்து பயனடைவீங்க. Thank you for வாட்சிங்.